Friends, இன்றைக்கி ஒரு பியூட்டிஃபுல்லான டிப்ஸோட வந்திருக்கேன். இந்த டிப்ஸ் என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன்ஸை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஆக்சுவலி இது ஒரு வெல்வெட் ப்ளவுஸ் ஃபேப்ரிக். இதோட பேக் போர்ஷனை காட்டுறதுக்கு முன்னாடியே நான் கட் பண்ணிவிட்டேன். அதுக்கப்புறம் தான் வீடியோ எடுக்கணும்னு எனக்கு தோணுச்சு. ஸோ நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த ஃபேப்ரிக்கில் பேக் நெக் டிசைன் ஆல்ரெடி கொடுத்துருந்தாங்க. பட் இதோட நெக்கோட வித்தும் லென்த்தும் பார்த்திங்கன்னா கஸ்டமருக்கு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாகவே இருந்துச்சு. இந்த ஃபேப்ரிக்கோட நெக்கோட லென்த்து சர்வேஜ்லேருந்தே பார்த்தீங்கன்னா 7 இன்ச்சும் வித்து பார்த்தீங்கன்னா 5.75 இன்ச்சும் இருந்துச்சு. கஸ்டமரோட நெக் லென்த்து 8.5 இன்ச்சும் வித்து பார்த்தீங்கன்னா 6.5 இன்ச்சும் இருந்துச்சு. ஸோ இது ரொம்பவே அப்பாற்பட்டு இருந்ததுனால என்னால் ஒன்றும் பண்ண முடியல. க்ளோஸ் நெக்காக வரும்னு சொன்னேன். ஸோ அவங்க உங்களுக்கு எப்படி தோணுதோ அதை அப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லவும் நான் எனக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு டிசைன் பண்ணி கொடுத்தேன். அது எப்படின்னு பாருங்கள். இந்த டிசைனோட சென்டர் பார்ட்டை மார்க் பண்ணி அதை நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் ரெண்டாக. அடுத்ததாக அந்த கர்வ் பகுதியில் லைனிங்கை வச்சு அடித்து திருப்பி எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு ஆளாக வீடியோ எடுக்கிறதுனால உங்களுக்கு ஸ்டிச்சிங் பார்ட்டையும் என்னால் காட்ட முடியல. ஸோ எந்த இடத்துல ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கர்வ் பகுதியில் லைனிங் வச்சு இது போல் அடித்து திருப்பி எடுத்துக்கிட்டேன். அடுத்ததாக இதை எங்கே அட்டாச் பண்ண போகிறேன்னா ஃப்ரண்ட் பகுதியில் ஷோல்டர் டு கர்வுக்கு நம்ம ஆம் ஹோல் ரவுண்டு போகும்ல, அந்த லைனில் இப்போ நான் கையில் லைன் போட்டு கொடுத்தேன்ல, அந்த லைனில் நம்ம வச்சு அட்டாச் பண்ண போகிறோம். இதை வந்து ரெண்டு ஷோல்டர்லையுமே நம்ம பண்ண போகிறோம். அதாவது ஃப்ரண்ட்டில் ரெண்டு பக்கமும் பண்ண போகிறோம். அட்டாச் பண்ண பிறகு ஆம் ஹோல் சைடு இருக்கிற எக்ஸஸ் துணியை கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ நான் ரெண்டு பக்கமும் அட்டாச் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ பியூட்டிஃபுல்லான நெக் டிசைன் நம்மளுக்கு ஃப்ரண்ட்டில் நம்மளுக்கு கிடச்சிருச்சு. பேக்லேயும் பார்த்தீங்கன்னா இதே போல் ஒரு sweetheartneck design பண்ணி அதில் செயின் ஸ்டோனை வச்சு நான் அட்டாச் பண்ணி கொடுத்துட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.